ஊழல் ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையனை கட்சியில சேர்த்ததே பெரிய நகைப்புக்குரியது. ஸ்பார்பாட்ஸ் ஊழலில் நீதிமன்றத்தால் முதலில் தண்டிக்கப்பட்டவர். அப்புறம் அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த கேஸை கலைச்சு விட்டாங்க அப்படிங்கிற வரலாறு தெரியும். இதுல காமெடி என்ன அப்படின்னா, இன்னும் பல அமைச்சர்கள் எப்படி சொத்து குவிப்பு வழக்குக்காக நாட்டிலேயே சிட்டிங் முதலமைச்சர் ஒருத்தர் உள்ள போன ஒரே நபராக இருக்கும் செல்வி ஜெயலலிதா அவர்களை தன் தலைவராக, புரட்சி தலைவியாக போற்றும் நபர்கள் வந்து சேர்ந்து ஊழல் ஒழிப்பு கட்சியான தவெகவை செழுமைப்படுத்த போறாங்க. ஜெயலலிதா போன்றவர்களை போற்றிய அதே வாயால் தலைவர் விஜய்னு இப்ப சொல்லிட்டு இருக்காரு. ஏங்க, பிரச்சாரத்துல போய் அன்பு இளவெல்லாம் வாக்கு கேட்க முடியும்? எங்க தன்னாளுமன்ற தலைவர் விஜய்க்கு அப்படின்னு தானே பேச முடியும்.
ம்.
தமிழ்நாட்டின் விடியல் விஜய்ன்னு தானே பேச முடியும். அது எவ்வளவு ஒரு பெரிய அவல நிலை பாருங்க. நம்ம வந்து செங்கோட்டையன் ஐயோ ஒடுக்கப்பட்டு விட்டாருன்னு நம்ம சொல்லலாம். அவர் வந்து வாச்சாத்தி போன்ற சம்பவத்துக்கு காரணமானவர் அப்படிங்கிறது அவருக்கு உச்சபட்ச தண்டனை கிடைத்திருக்க வேண்டும். இங்க அரசியல் பலமும் பண பலமும் இருந்தா அதெல்லாம் சாத்தியப்படாதுங்கிறதுனால தப்பிச்சு வெளியே சுத்திட்டு இருக்கிற நபர் இவரெல்லாம். இந்த அணியில இருக்கிறதா அந்த அணியில இருக்கிறதா குழப்பத்துல இருக்கும்போது நீங்க எப்படி உங்களுக்கான செல்வாக்கை வளர்த்துக்குவீங்க? உங்களுக்கான ஆளுமை எப்படி வளர்த்துப்பீங்க? நீங்க வந்து அடுத்த நாள் வேற ஒருத்தர் காலில் உழுவணுமா இருக்கே, நேத்து ஒருத்தர் காலில் அடுத்த நாள் ஒருத்தர் காலில் உழுவணுமா இருக்குது. இங்க வந்து மக்கள் மத்தியில போய் நடுவுல வந்து இன்னைக்கு மட்டும் வீர தீரமா பேசுனா, ஏன்டா நேத்து ஒருத்தன் காலில் உழுவுற, நாளைக்கு ஒருத்தன் காலில் உழுவு போறன்ற, உனக்கு என்னடா செல்வாக்குன்னு மக்கள் கேட்க மாட்டாங்களா? இல்ல OPS OPS போறதுனால ஒரு லாபமும் கிடையாதுன்னு நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சு போச்சு. அவர் பாஜக கூட கூட்டணி வச்சும் போதே அங்க ஒண்ணும் தேரல பண்ணும்போது விஜய் கூட கூட்டணி வச்சும் போது என்ன தேரப்போகுது? என்ன அப்படின்னா, இப்ப பாஜக கூட இருந்தபோது அவங்க வாரி இறைப்பாங்க காசை, தேர்தலுக்குன்னு காசை வாரி இறைப்பாங்க. அவங்களோட பூத் கமிட்டி பயங்கரமா வேலை பார்க்கும். இப்ப தவெகவுக்கு போய் எங்க யாரு வேலை பார்ப்பா அவங்களுக்கு? இந்த சமூக மக்கள்லாம் OPS அப்படின்னு நேரா போய் வாக்கு போட்டுருவாங்களா என்ன? போட மாட்டாங்க. எல்லா தளத்திலும் பிராக்மெண்டேஷன். அப்ப எல்லாமே உதிரி உதிரியா தான் இருக்குது அப்படின்னும் போது செங்கோட்டையன் பேசுறாரு, அவர் ஜீப் மேல நின்று பேசட்டும், ஹெலிகாப்டர் மேல நின்று பேசட்டும், அதுக்கு அர்த்தம் வந்து இது மாதிரியே பாவலா காட்டி கொண்டு போக போறோம் கடைசி வரைக்கும், எங்கள்ட்ட சரக்கு ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிறதான். செங்கோட்டையன் வந்ததுனால என்ன, அவர் என்ன அமர்த்தியஸ் என்ன பெரிய பொருளியல் கோட்பாடை எழுதி கூட்டு வந்துட்டாரா அதிமுகல இருந்து? என்னது புதுசா சொல்லிட போறீங்க? மக்களுக்கு வந்தா நாங்க வந்து குடிநீர் தரோம், மின்சாரம் தரோம் சொல்லுவீங்க. அதுக்கு என்ன செய்வோம்னு சொல்லணும்ல. என்ன செய்வோம்னு சொன்னா ஏன் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஆட்சியில என்ன க கிழிச்சுக்கிட்டா இருந்தீங்கன்னு கேட்டுருவாங்களா மக்கள்?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய மதுர் சத்யா சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ திரு செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்த மறுநாளே கோவைக்கு சென்றாரு. பிறகு ஓப்பன் ஜீப்ல தொண்டர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் சில விஷயங்களை அட்ரஸ் பண்ணாரு. அதுல குறிப்பா நான் கோடிட்டு கேட்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இன்னும் பல முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து நம்ம கட்சிக்கு வர இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அதிமுகவை டேமேஜ் பண்ற நோக்கத்திலையும் அங்க இருந்து பல முன்னாள் அமைச்சர்கள், பெரிய பெரிய தலைகள்லாம் இங்க வரப்போறாங்கன்னு சொல்லி ஒரு ஆரவாரமா உற்சாகத்துக்கு சொல்றாரா? அதே போல இன்னொரு தகவலும் வந்து கொண்டிருக்கின்றன. ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் டிசம்பர் பதினைந்தாம் தேதி அவர் அறிவிக்க போறான்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம்
அவரும் டிவிகேக்கு தான் இப்போ போக போகிறார் என்கிற தகவலும் வந்துட்டு இருக்கு. எப்படி பார்க்கறீங்க?
ம் அதாவது ஃபர்ஸ்ட் ஊழல் ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையனை கட்சியில சேர்த்ததே பெரிய நகைப்புக்குரியது. ஸ்பார்பாட்ஸ் ஊழலில் நீதிமன்றத்தால் முதலில் தண்டிக்கப்பட்டவர். அப்புறம் அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த கேஸை கலைச்சு விட்டாங்க அப்படிங்கிற வரலாறு தெரியும். ஆஹ் அம்பேத்கர் பெரியார் பெயரை போட்டுக்கொண்டு வாச்சாத்தி சம்பவத்துக்கு காரணமான செங்கோட்டையன் அவர்களை கட்சியில் சேர்த்தவர்கள் சூப்பர். இதை கேட்கும் போது திருப்பி நம்மள்ட்ட என்ன கேட்பாங்கன்னா, டிஎம்கே எப்படி இருக்குது அது தெரியுமா, டிஎம்கே எப்படி இருக்குது அது தெரியுமா அப்ப இப்படின்னு கேட்பாங்க. இல்ல அதிமுக இந்த இத்தனை வருஷம் யோக்கியமாச்சா? அதாவது பிற கட்சிகள்லாம் நல்ல நோக்கத்துக்கு ஆரம்பிக்கப்பட்டு அதற்கப்புறம் வந்து மக்கள்கிட்ட வந்து சென்று மக்கள் ஆதரவை பெற்று கொஞ்சம் கொஞ்சமா முறைகேடுகள் செய்ய தொடங்கி அப்புறம் அராஜக கட்சிகளா மாறினது வரலாறு நம்மளுக்கு தெரியும். எல்லா கட்சியிலையும் வந்து திருடர்கள் இருக்கிறாங்க, ஊழல்வாதிகள் இருக்கிறாங்க, ஆஹ் பெரிய பண்ணையார்கள் இருக்கிறாங்க. ஆனா நீ ஆரம்பிக்கும் போதே இப்படி ஆரம்பிக்கிறியப்பா அப்படிங்கிறத நம்ம வந்து ஆஹ் சுட்டிக்காட்ட வேண்டியதா இருக்கு. இதுல காமெடி என்ன அப்படின்னா, இன்னும் பல அமைச்சர்கள் எப்படி சொத்து குவிப்பு வழக்குக்காக நாட்டிலேயே சிட்டிங் முதலமைச்சர் ஒருத்தர் உள்ள போன ஒரே நபராக இருக்கும் செல்வி ஜெயலலிதா அவர்களை தன் தலைவராக, புரட்சி தலைவியாக போற்றும் நபர்கள் வந்து சேர்ந்து ஊழல் ஒழிப்பு கட்சியான தவெகவை செழுமைப்படுத்த போறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, போனோடனே ஆஹ் செங்கோட்டையன் போய் சேர்ந்தோடனே எல்லாரும் போய் ஜெயலலிதா அம்மாவோட சமாதிக்கு போறாங்க. இனி எப்படி ஊழல் ஒழிக்க வந்த அப்புறம் ஜெயலலிதா அம்மா சமாதிக்கு போய் வணங்கிட்டு, சரி வணங்குற வணங்கிட்டு அடுத்த நாள் இவர் வந்து ஆபீஸ மாத்தினாரு. ஆபீஸ ஃபுல்லா புது கலர், புது டெக்கர். இந்த வந்து வசூல் ராஜால ஒரு வசனம் வரும், டேய் கலையலங்காரம் திருப்பி மாத்துறா எல்லாத்தையும் அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி ஃபுல் கலை அலங்காரத்தை மாத்தி விட்டாரு ஆபீஸ்ல. அங்க வந்து பெரியார் இல்ல, அம்பேத்கர் இல்ல, காமராஜர் இல்ல, அஞ்சலை அம்மா இல்ல, வேலுநாச்சியார் இல்ல, யாருமே கிடையாது. எம்ஜிஆர், ஜெயலலிதா, Vijay, Sengottaiyan.
விஜய் மட்டும் கூடுதலா ஆட் ஆயிட்டு ஆட் ஆயிருக்காரு.
அப்ப ஆட் ஆயிருக்காரு கொள்கை தலைவர். அப்ப யார் கொள்கை தலைவர்? செங்கோட்டையனுக்கு வந்து அம்பேத்கர் பெரியார்லாம் கொள்கை தலைவர் இல்லையா? எனக்கு புரியல. இப்ப திமுக காரங்க கொள்கையை பின்பற்றுறாங்க பின்பற்றலங்கிறது வேற. அவங்களுக்கு கொள்கை தலைவர் அண்ணா தானே, கொள்கை தலைவர் பெரியார் தானே. அண்ணா படத்தை மாற்றுறதுல திமுக காரங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குமா? இருக்காது இல்ல. அப்புறம் உங்களுக்கு அம்பேத்கர் பெரியார் படத்தை மாற்றுறதுக்கே பிரச்சனை அப்படின்னா அப்புறம் என்ன கட்சியில சேர்ந்திருக்கீங்க? இதனாலதான் கட்சியில உள்ள சர்க்கிள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார் நீங்க நேரா கட்சியில வந்து சேராதீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கவர் பண்ற மாதிரி எங்க கட்சி கிடையாது, நீங்க ஒரு கட்சி மாதிரி உருவாக்கி இல்ல ஒரு அமைப்பு மாதிரி உருவாக்கி எங்களோட கூட்டணி வைக்கிற மாதிரி இல்ல ஆதரவு தர மாதிரி வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஏதோ வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததெல்லாம் இவர் நேராவே போய் சேர்ந்துட்டாரு. ஆனா இவர் எவ்வளவு அதல பாதாள நிலையில இருந்திருக்காருன்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்றவர்களை போற்றிய அதே வாயால் தலைவர் விஜய்னு இப்ப சொல்லிட்டு இருக்காரு. இது வந்து அன்பு இளவல்னு சொல்லுவாரு.
இளவல், அன்பு இளவல்.
இப்ப ஏங்க பிரச்சாரத்துல போய் அன்பு இளவல்னா வாக்கு கேட்க முடியும்?
ம்.
எங்க தன்னாளுமன்ற தலைவர் விஜய்க்கு அப்படின்னு தானே பேச முடியும்.
தளபதி தான் ம்.
தமிழ்நாட்டின் விடியல் விஜய் தானே பேச முடியும். அது எவ்வளவு ஒரு பெரிய அவல நிலை பாருங்க.
ம்.
நம்ம வந்து செங்கோட்டையன் ஐயோ ஒடுக்கப்பட்டு விட்டாருன்னு நம்ம சொல்லலாம். அவர் வந்து வாச்சாத்தி போன்ற சம்பவத்துக்கு காரணமானவர் அப்படிங்கிறது அவருக்கு உச்சபட்ச தண்டனை கிடைத்திருக்க வேண்டும். இங்க அரசியல் பலமும் பண பலமும் இருந்தா அதெல்லாம் சாத்தியப்படாதுங்கிறதுனால தப்பிச்சு வெளியே சுத்திட்டு இருக்கிற நபர் இவரெல்லாம். இவர் வந்து இப்ப சேகர் பாபு கூட பேசிச்சாருன்னு ஒரு வதந்தியை கிளப்பி ஆஹ் அது அவரே தெளிவுபடுத்த வேண்டியிருந்து, இப்ப என்ன சேகர் பாபு கூட பேசினாதான் என்ன, சேகர் பாபு என்ன வந்து பகத்சிங்கா அம்பேத்கர் அவரு? சேகர் பாபு ஒரு அரசியல் கட்சியில இருந்து வந்தவர் தான், அதிமுக இருந்து வந்தவர் தான். அவர்கிட்ட பேசுறதுனால என்ன ஒரு பெரிய அரசியல் ரீதியாக என்னத்த ஒரு பெரிய மாறுதலான விஷயத்தை நீங்க காட்டியிருப்பீங்க? ஒண்ணும் கிடையாது. இப்ப இன்னும் அமைச்சர்கள் வந்து சேர்றாங்க அப்படின்றத நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே பலவீனமாக இருக்கும் அதிமுகவை மேலும் மக்கள் மனதில் ஒரு பலவீனத்தை ஏற்படுத்துவதனுடைய இப்ப இந்த அமைச்சர்களுக்கெல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க.
ஓ!
செங்கோட்டையனுக்கே இப்படி சொல்றோம்னா, இப்ப ஆர் வி உதயகுமார் இருக்காரு, செல்லூர் ராஜு இருக்காரு, கடம்பூர் ராஜு இருக்காரு, இவங்களுக்கெல்லாம் உழுவுற வாக்குன்றது பிரதானமாக இரட்டை இலைக்கு உழும் வாக்குகள் தான். இன்னும் சொல்ல போனா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விழும் வாக்கு கூட அந்த இரட்டலைக்கு இருக்கும் மதிப்பு தான் ஒழிய எடப்பாடி பழனிசாமியின் செல்வாக்கு அவர்களுக்கே எவ்வளவு உழுவுன்றது நமக்கு தெரியாது. இப்ப ஒவ்வொரு தொகுதியில சில பேர்லாம் இருப்பா. இப்ப திருநாவுக்கரசர் இருக்காரு, அவர் பாத்தீங்கன்னா அவர் காங்கிரஸ்ல இருந்தும் போதும் ஜெயிச்சாரு, அதிமுக இருந்த போதும் ஜெயிச்சாரு, சுயேட்சையா நின்னும் போதும் ஜெயிச்சாரு, பாஜக இருந்த போதும் ஜெயிச்சாரு. அப்ப அந்த நபருக்குன்ற செல்வாக்கு இருக்கு.
தனிப்பட்ட செல்வாக்கு.
ஆஹ் அது போல இங்க அதிமுக இருந்து வரும் இப்போது வரும் அமைச்சர்களுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டா, ஒருவேளை எஸ்பி வேலுமணி போன்ற நபர்களுக்கு இருக்கலாம், அவருக்கு கட்சியை கடந்த அவருக்குன்னு தனி செல்வாக்கு இருக்கலாம்.
ம்.
ஆனா அதிமுகவில் பெருவாரியாக அமைச்சர்களாக இருந்தவர்களுக்கு தனி மனித செல்வாக்கு என்பது கிடையாது. ஏனெனில் அது வந்து அப்ப திமுக இருக்கவங்களா என்ன ஜீனியஸ் ஆனா அப்படி கிடையாது. கலைஞரும் ஜெயலலிதா அம்மாவும் வேறுபட்டது எங்கே அப்படின்னா, கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போது திருச்சிக்கு கலைஞரோட கே நேரு தான் முதலமைச்சர் மாதிரி, சேலம்னா வீரபாண்டி ஆறுமுகம் தான் முதலமைச்சர் மாதிரி. கலைஞரே அவங்கள மீறி ஒண்ணு பண்ண முடியாதாங்க. ஆனா ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் இவர்கள் யாருமே முகமற்ற அடையாளமற்ற நபர்களாகத்தான் வைக்கப்பட்டிருந்தார்கள். அப்படின்னு இருக்கும்போது அவர்கள் எங்கேயுமே தங்களுக்கான பிரத்யேகமான வாக்கு வங்கின்னு உருவாக்கிக்கிற வாய்ப்புகள் இல்லாமல் தான் இருந்தது. இப்ப எஸ்பி வேலுமணி அவர்களே பாத்தீங்கன்னா கடந்த பத்து வருஷத்துல அவர் வந்து அவருக்கான ஒரு ஒரு செல்வாக்கை வளர்த்து கொண்டது அப்படின்றதான் ஜாஸ்தி. அந்த வாய்ப்புகள் வந்து யாருக்கும் அங்க பெரிய லெவல்ல கிடையாது. இன்னொன்னு சார், கட்சி வந்து ஒரு ஏழு வருஷம் ஆறு ஏழு வருஷமா இந்த அணியில இருக்கிறதா அந்த அணியில இருக்கிறதா குழப்பத்துல இருக்கும்போது நீங்க எப்படி உங்களுக்கான செல்வாக்கை வளர்த்துக்குவீங்க, உங்களுக்கான ஆளுமை எப்படி வளர்த்துப்பீங்க?
ம்.
நீங்க யா நீங்க வந்து அடுத்த நாள் வேற ஒருத்தர் காலில் உழுவணுமா இருக்கே, நேத்து ஒருத்தர் காலில் அடுத்த நாள் ஒருத்தர் காலில் உழுவணுமா இருக்குது. இங்க வந்து மக்கள் மத்தியில போய் நடுவுல வந்து இன்னைக்கு மட்டும் வீர தீரமா பேசுனா, ஏன்டா நேத்து ஒருத்தன் காலில் உழுவுற நாளைக்கு ஒருத்தன் காலில் உழுவு போறன்ற உனக்கு என்னடா செல்வாக்குன்னு மக்கள் கேட்க மாட்டாங்களா இல்ல? சோ அதிமுகல அது ஒரு அடிப்படை பிரச்சனையில இருக்கிறனால இப்படி அமைச்சர்கள் போவதனால அதிமுக இருக்கிற வாக்குகள் போகுமான்னு கேட்டா சந்தேகம் தான்.
அது வந்து முதல்ல அதிமுக இப்ப எவ்வளவு வாக்குகள் இருக்குன்றதே பெரிய சந்தேகமா இருக்குது. அப்ப இது வந்து அதிமுகவை சீர்குலைச்சிடும் அப்படின்னு. ஓபிஎஸ் ஓபிஎஸ் போறதுனால ஒரு லாபமும் கிடையாதுன்னு நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சு போச்சு. அவர் பாஜக கூட கூட்டணி வச்சும் போதே அங்க ஒண்ணும் தேரல பண்ணும்போது விஜய் கூட கூட்டணி வச்சும் போது என்ன தெரிய போகுது?
ம்.
நான் விஜய் கூட கூட்டணி ஆஹ்
பட் ஆனா தென் தமிழகத்தில இருக்கக்கூடிய அவர் சமூகத்தினுடைய வாக்குகள், இப்ப கடந்த நாடாளுமன்ற தேர்தல்லயும் பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரத்தில டெபாசிட் இழக்க வச்சாங்கல்ல ஏடிஎம்கேவ.
உம்
அப்ப அந்த மாரி வாக்கு சதவீதத்த டேமேஜ் பண்ண முடியும். அவங்கள வந்து இரண்டாவது இடத்துக்கு, மூணாவது இடத்துக்கு தள்ளக்கூடிய ஒரு ஃபேக்டரா இருக்கும் இல்லையா? இவங்கலாம்.
ஆஹ் இருக்கலாம். என்ன அப்படின்னா இப்ப பாஜக கூட இருந்தபோது அவங்க வாரி இறைப்பாங்க காசை, தேர்தலுக்குன்னு காசை வாரி இறைப்பாங்க.
ம்.
அவங்களோட பூத் கமிட்டி பயங்கரமா வேலை பார்க்கும். இப்ப தவெகவுக்கு போய் எங்க யாரு வேலை பார்ப்பா அவங்களுக்கு?
<laughs>
சமூக வாக்குங்கன்றது முதல்ல அந்த சமூக மக்களையும் நம்ம எப்படி பாக்குறோன்றது இருக்கு இல்லையா? இந்த சமூக மக்கள்லாம் ஓபிஎஸ் அப்படின்னு நேரா போய் வாக்கு போட்டுருவாங்களா என்ன? போட மாட்டாங்க. எல்லா சாதியிலும் உள்ள மக்களுக்கும் அவரவர் நலன் பொறுத்து தான் வாக்கு போடுவாங்களோ இல்லையா? இந்த சாதியை சேர்ந்தவர்ன்றதெல்லாம் வாக்கு போடுறது கிடையாது. அவர்கள் அந்த சாதியை சேர்ந்தவர்களுக்கு வாக்கு போடுற காரணம் அந்த நபர் தங்களுக்கான நலனை அவரால் உறுதி செய்ய முடியும், அவரால் டெலிவர் பண்ண முடியும்னு அவங்க நம்பணும். எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சமூகத்தினர் வாக்கு போடுறாங்கன்னா அவர் ஆட்சிக்கு வந்தா எங்களுக்கு இந்தந்த சலுகைகள் கிடைக்கும் அவங்களால உறுதியா நம்ப முடியுது. இப்ப ஓபிஎஸ்க்கு வாக்கு போடுறதுனால அவர் சொந்த சாதிக்காரனுக்கு என்ன நன்மை வரப்போகுது? அவர் ஒரு எம்எல்ஏ சீட் ரெண்டு எம்எல்ஏ சீட் கூட வாங்கிட்டுமே என்ன நன்மை வரப்போகுது? ஒண்ணுமே வராதே. இப்ப அப்படி இருக்கும்போது அந்த மக்கள் அவர் நடவடிக்கைகளில் தங்களை பொறுத்து பார்த்து பார்த்து கொள்ளும் போக்கு இப்போது கிடையாது. மேபி இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மெகா கூட்டணியா உருவாகி தேமுதிக, அமமுக, ஓபிஎஸ், இப்ப செங்கோட்டையன் புதுசா சேர்ந்திருக்கிறாரு, பாமக, ஐஜேகே, அதாவது அதிமுக பாஜகவை தவிர்த்து எல்லோரும் சேர்ந்து தவெக அப்படின்னு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாங்க அப்படின்னா கவர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் இல்லையா?
சபார்டினேட் ஃபோர்ஸஸ் எல்லாரும் ஒன்று சேர்ந்து. ம்.
இப்படி உதிரி உதிரியா இந்த இந்த புதன்கிழமை வந்து கிளியரன்ஸ் சேல் போடுவாங்க சூப்பர் மார்க்கெட்ல.
ம்.
இருக்கிற காய்கறி எல்லாம் அந்த வாரத்துல வாங்கின காய்கறி எல்லாம் கெட்டு போயிடக்கூடாதுன்னு வர்ற ரேட்டுக்கு தள்ளி விட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அப்படி மீந்து போன காயெல்லாம் அள்ளி கூடையில போட்டுட்டு வந்து வியாபாரம் எல்லாம் பண்ணி நீங்க ஆட்சியை மாற்ற முடியாது.
ம்.
இல்ல இல்ல ரொம்ப
பட் ஆனா மக்கள் கூட்டணி நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் நல கூட்டணி போல தான் இவங்களுடைய ரோல் இருக்கும். விஜய்யோட ரோல் இருக்கும்.
கண்டிப்பா மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிறதுக்காவது ஒரு ஐடியாலஜிக்கல் ஃபேஸாக இருந்தது.
ம்.
அதுல முற்போக்கான கட்சிகள் இருந்தாங்க.
திருமாவளவன் இருந்தாரு.
அவர்களால்
கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருந்தாங்க. அ வைகோ இருந்தாரு.
ஆமா எல்லோருமே நல்ல பேச்சாளர்கள், நல்ல பிரச்சார பீரங்கிகள். அவர்களால் அதிமுக திமுக இரண்டையுமே எதிர்க்கும் அளவுக்கு மக்களிடத்தில் ஆஹ் ஒரு ஒரு உரையாடலை நிகழ்த்த முடிந்தது அவங்களால. வாக்கா ஒண்ணும் வாங்கல, எல்லாருமே தோத்தாங்க. இவங்களோட சேர்ந்த பாவத்துக்கு, மக்கள் நல கூட்டணியில சேர்ந்த பாவத்துக்கு இருக்கிற வாக்கு வங்கியெல்லாம் இழந்தாங்கன்றது வேற மேட்ரு. ஆனா அவர்களால் சில பிரச்சனைகளை முன்வைத்து பிரச்சாரம் செய்ய முடிஞ்சது, தேர்தலை கடக்க முடிந்தது. மக்கள் நல கூட்டணிங்கிறத ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை முழுமையடைய செய்ய முடிஞ்சது. யூஸ்வ ஏன் முழுமையடைய முடிஞ்சு சொல்றேன்னா, இப்படி ஒரு மூன்றாம் அணி அமைப்புங்கிறது சாதாரண மேட்டர் கிடையாது. ஏன் அதிமுக திமுகன்றது இரு பெரும் கட்சிகள் இருக்கும்போது இப்படி அமைப்பது சாதாரணம் கிடையாது. அப்படி அமைத்தது மட்டும் இல்லாமல் அதை எலெக்ஷன் வரைக்கும் உடையாம கொண்டு போனாங்க இல்லையா, அது ஒரு பெரிய சாதனை. அப்ப அப்படி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை கூட இவங்களால செய்ய முடியாதுங்கிறாங்க. இவங்க போய் என்னன்னு இப்ப செங்கோட்டையனை பாத்திர வச்சுட்டு என்ன ஊழல் ஒழிப்பு நீங்க பேசுவீங்க? இப்ப மூப்பனார் பையன் இவர் வந்துடுறாரு, ஒருவேளை நான் ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஜி கே வாசன் வந்துடுறாரு, அவரை வச்சுட்டு என்னன்னு குடும்ப அரசியல்னு பேசுவீங்க?
G K Vasan.
ரொம்ப முரணா இருக்கும்ல. அதாவது உங்களுக்கு ஒரு ஐடியாலஜிக்கல் கோஹரன்ஸே கிடையாது. நீங்க பெரியார் அம்பேத்கர் கொள்கை அப்படிங்கிறீங்க, நாளைக்கு பாமக வந்தா சேர்த்துக்கிட்டா எப்படி?
ம்.
பாமகவை வைத்துக் கொண்டு உங்களால் அம்பேத்கர் பத்தி பேச முடியுமா?
ம். கேட்டா சொல்லுவாங்க சார், எத்தன தலித்துகள் இருக்கக்கூடிய ஏரியால அம்பேத்கர் சிலையை அதிகமாக வைத்தவர் அ ராமதாஸ் ஐயா தான் அப்படின்னு கூட விளக்கம் சொன்னா சொல்லுவாங்க.
இப்போ இந்த மாதிரி முதல்ல இந்த கிளைம் இருக்குல்ல, இத வந்து ஒரு காலத்தில் அரைவ அரவணைப்பதற்காக இதை முதலில் சொல்ல ஆரம்பித்தவர் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் தான்.
ம். ம்.
அவர் இரு சமூகங்களுக்கிடையே நல்லிணக்கணம் ஏற்பட வேண்டும், நட்புறவு ஏற்பட வேண்டும், இருவரும் சேர்ந்து தங்களை ஒடுக்குபவர்களுக்கு எதிராக நிற்க வேண்டும்ன்ற ஒரு ஒரு நல்ல எண்ணத்துல சொன்னது. இனிமேலும் இந்த சிலை வச்சாரு, படம் போட்டாரு அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு நம்ம காலத்தை தள்ள முடியாது. நீ சிலையை வச்சுட்டு சிலை கீழே இருக்கவனை கொண்டு போட்ட அப்படின்னா அது என்ன அரசியல்? ஏங்க, சிலை வைக்கிறதுக்கா நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்துல ஆட்கள் உட்கார வைக்கிறோம்? சிலை வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு முதல் கட்டம். நீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சிலை வச்சுன்னா அதை வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வெங்காயம் வாங்க முடியும், கரெக்டா? அது வந்து ஒரு காலத்துல தொண்ணூத்தி ஒன்பது இரண்டாயிரம் காலத்தில் அவர் பாமகவை பாராட்டுவதற்கு, பாமக அப்போது உண்மையாலுமே அது எந்த மக்கள் நலன் என்று சொல்லியதோ அந்த மக்களின் குரலாக மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தது. கடந்த பத்து வருடத்தில் அந்த சமூகமே அந்த கட்சியை அங்கீகரிக்க மறுத்து விட்டது, அவர்கள் பேச்சை கேட்க மறுத்து விட்டது அப்படிங்கிற தொடர் தோல்வியாக நம்ம வந்து எலெக்ஷன்ல பாத்துட்டு வரோம். அன்புமணியா புலம்புறாருல, உங்களுக்கு நான் என்ன பாவம் பண்ணேன் அரூர் மக்களுக்கு, எல்லாத்தையும் ஜெயிக்க வைக்கிறீங்க, என்னையே ஜெயிக்க வைக்க மாட்டீங்க அப்படின்னு பா பரிதாபமா இருக்குது அவரை பார்த்தா. அப்படி புலம்புற நிலைமையில இருக்கும்போது நம்ம இவங்க சிலை வச்சாங்க, ரிப்பன் கட் பண்ணாங்க, இப்படி எல்லாம் நம்ம பேசி லீவே கொடுக்க முடியாது. அப்ப தாவேக்காவோட தவெக எப்படி வந்து அஹ் விக்கிரவாண்டியில மாநாடு போடுறீங்க, அங்க இருக்கிற தலித் மக்களை எப்படி நீங்க பாமகவோட இணைஞ்சிட்டு வேலை பார்ப்பீங்க? இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்கு இல்லையா? அப்ப இது வந்து தமிழக இது வந்து தவெக பிரச்சனைன்றது கிடையாது. தவெக வந்து அவங்களே அவங்க காப்பாத்திக்க முடியல அப்படின்னும் போது தமிழக அரசியலாம் அவங்களால காப்பாற்ற முடியாது. அரசியல் சூழலே எப்படி இருக்குது பாருங்க. திமுக எதிர்ப்பணியில இருக்கிற எல்லாமே சிதறடுஞ்சு கிடக்குது. நான் தான் ஒரு விவாதத்துல பிடி விவாதத்துல சும்மா சொன்னேன், fragmentation within and without.
அதாவது வெளியில் கூட்டணி கட்சிகள் கட்சிகளுக்கிடையே கூட்டணி ஏற்பட முடியாமல் சிதறுண்டு கிடக்கிறது. கட்சிகளும் அதற்குள்ளேயும் அணிகளாக வேற வேற குழுக்களாக சிதறுண்டு கிடக்குது. எல்லா தளத்திலும் பிராக்மெண்டேஷன். அப்ப எல்லாமே உதிரி உதிரியா தான் இருக்குது அப்படின்னும் போது செங்கோட்டையன் பேசுறாரு, அவர் ஜீப் மேல நின்று பேசட்டும், ஹெலிகாப்டர் மேல நின்று பேசட்டும், அதுக்கு அர்த்தம் வந்து இது மாதிரியே பாவலா காட்டி கொண்டு போக போறோம் கடைசி வரைக்கும், எங்கள்ட்ட சரக்கு ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிறதான். செங்கோட்டையன் வந்ததுனால என்ன, அவர் என்ன அமர்த்தியஸ் என்ன பெரிய பொருளியல் கோட்பாடை எழுதி கூட்டு வந்துட்டாரா அதிமுகல இருந்து? என்னது புதுசா சொல்லிட போறீங்க? மக்களுக்கு வந்தா நாங்க வந்து குடிநீர் தரோம், மின்சாரம் தரோம் சொல்லுவீங்க. அதுக்கு என்ன செய்வோம்னு சொல்லணும்ல. என்ன செய்வோம்னு சொன்னா ஏன் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஆட்சியில என்ன க கிழிச்சுக்கிட்டா இருந்தீங்கன்னு கேட்டுருவாங்களா மக்கள்? அது செங்கோட்டையனா ஒன்பது முறை எம்எல்ஏவா இருந்தாராம். ஒன்பது முறை எம்எல்ஏவா இருந்து சாதிக்க முடியாத எண்ணத்தை இப்ப நீ என்ன நீ வந்து இருபத்தி ஆறுல வந்து விஜய் கூட சேர்ந்து சாதிக்க போறேன்னு கேட்பாங்களா மாட்டாங்களா?
ம்.
பாருங்க, இது வரைக்கும் செங்கோட்டையன் அவர்களிடம் எம்ஜிஆர் பத்தியோ ஜெயலலிதா அம்மாவை பத்தியோ டிஃபன் பண்ணி பேச சொன்னது கிடையாது. அவர் மேல இருக்கிற ஊழல் வழக்கு இல்ல அவரு கீழே ஏதாவது ஒரு துறை, போக்குவரத்து துறை இருக்கும், பொதுப்பணித்துறை இருக்கும், அதை பத்தி தான் கேட்பாங்க ஒழிய இனிமேலு அவர் முன்னாடி இருந்து அந்த கட்சியின் கொள்கை தலைவர்களை பத்தி நிறைய கேள்விகள் வந்துகிட்டே இருக்கும். அவங்க பண்ண பாவத்துக்கு அவங்க பண்ண சுமத்தப்பட்ட குற்றம் எல்லாத்தையும் இவர்கிட்ட தான் கேட்பாங்க. என்ன என்ன பண்ணுவார் இப்ப? இதுக்கு பத்தாயிரத்துக்கு பக்கத்துல இட்டுன்னு வந்து இட்டுன்னு போற புஸ்ஸி ஆனந்த் வேற, அவரு வேற ஒரு குடைச்சல் கொடுப்பாரு. ஆதவ் அர்ஜுனா அவரு ஒரு ட்ராக்ல பேசுவாரு. இவர் வந்து செங்கோட்டையன் வந்து அதான் அவர் வந்து தெரிஞ்சு போறாரா தெரியாம போறாரான்னு தெரியாது. கட அடுத்த ஒரு ஆறு மாசம் அவர் கடந்துட்டாரு அப்படின்னா அடுத்து அவர் வந்து காசி ராமேஸ்வரம் எங்கேயாவது போயிடலாம். அந்த அளவுக்கு ஒரு ஞானி நிலைமைக்கு போயிடலாம். இதை பொறுத்துக்கிட்டா.
இல்ல சார். அப்ப நீங்க சொல்றீங்க, அங்கேயே பல அதிகார மையங்கள் இருக்கு. புஸ்ஸி ஆனந்த், மற்றொரு பக்கம் அ ஆதவ் அர்ஜுனா, இன்னொரு பக்கம் ஜான் ஆரோக்கியசாமி இப்படிலாம் வேற இருக்கிறாங்க. இப்ப அடுத்து செங்கோட்டையன் வந்துட்டாரு. இப்ப அவரு ஒரு அதிகார மையம். இப்ப O P S வர்றாருன்னு வச்சுப்போம் பேச்சுக்கு. இப்ப அவரு வருவாரு. அவரு அவரு நிச்சயமா ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷன் குடுக்கணும் அவருக்கு. இப்ப இவரு மாஜிக்கல்லாம் சொல்றாரு. இப்ப அதிருப்தியாக சொல்லப்படுகிறது அதிமுகவுல ஜெயக்குமார் போன்றவர்கள், தங்கமணி போன்றவர்கள்லாம் வந்து தொடர்ந்து அதிருப்தியில இருக்காங்க. ஒன்றிணையணும்னு சொல்றாங்க. பிஜேபிக்கு எதிரா இருக்காங்கங்கிற ஒரு கருத்து சொல்லப்படுது. இப்போ இவங்க இப்ப இப்ப வர்றாங்கன்னு வச்சுக்குவோம். O P S போன்றவர்கள்லாம் இப்ப வர்றாங்க அப்படின்னா, அப்ப அங்க அந்த கட்சியில என்னவா ஆகும்? புஸ்ஸி ஆனந்தோட நிலைமை என்னவாகும்? ஏன்னா அவங்க அவங்கலாம் வந்து என்ன நோக்கத்துக்காக கட்சி ஆரம்பிச்சாங்க என்பது என்பது பற்றிலாம் நீங்க பலமுறை நீங்க பேசியிருக்கீங்க. இவங்கலாம் ஒரு அதிகார மையங்களா செயல்படும் பொழுது, ஒரு நிலையான இது செயல்பட முடியுமா? அல்லது உட்கட்சி பூசல் இந்த வரவுகள் மூலமாக வெடிக்க ஆரம்பிக்குமா?
ஏ மூணு சீட்டு விளையாடுற ரவுடிங்க இருப்பாங்க. ஆளாளுக்கு ஒரு இடத்துல கடையை போட்டு உட்காந்துக்கிட்டு அதிகாரம் பண்ணிட்டு. கட்சின்றது ஒரு கட்டமைப்பு வேணும். இப்ப திமுக வந்து நல்ல கட்சியா கெட்ட கட்சின்னு விட்டுருவோம். அது கட்டமைப்பு எப்படி செயல்படுதுன்னு பாருங்க. அதோட கட்டமைப்பு எப்படி செயல்படுதுன்னு பாருங்க. கடந்த பத்து வருஷத்துல சேகர் பாபு ஆகட்டும், செந்தில் பாலாஜி ஆகட்டும், இன்னும் பல அதிமுகவினர் அங்க வந்து சேர்ந்திருக்காங்க. இந்த மாற்றது மாற்றம் ஒரு சலசலப்பே தெரியாம அவங்க பாட்டுக்கு வந்தா ஒரு பொறுப்பு இருக்குது, ஒரு மந்திரி பதவி இருக்குது, ஒரு அமைச்சர்ல அமைச்சரவையில ஒரு பதவி இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு ஆஹ் இலாக்கா, அதுக்கான கட்டுமானம் இருக்குது. அது பாட்டுக்கு அப்படியே எதுவே நீங்க ஒரு பெரிய சலசலப்பே இல்லை, அப்படியே இது நடக்குன்னா அந்த அந்த மிஷின் அதை உள்வாங்கிக்குது. ஒரு புது ஸ்பேர் பார்ட்ஸை நீங்க உள்ள அனுப்பும்போது அந்த மிஷின் அதை உள்வாங்கி அதை அது பாட்டு ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்குல்ல. ஒன்னும் இல்ல, இவரு அழகுராஜ் இருக்காரு, மருது அழகுராஜ் வந்தாரு.
மாறுதலா.
வந்த உடனே அவருக்கு வந்து இப்ப வந்து அவர் ஒரு எழுத்தாளர் அப்படிங்கிறனால அவருக்கு அங்க ஒரு பொறுப்பு, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொறுப்பு தரப்படுது. அப்ப எல்லாத்துக்கும் ஒரு கட்டமைப்பு இருக்குது. இது நல்லதா? அதான் நான் திருப்பி சொல்றேன், இது வந்து திமுக நல்ல கட்சின்னு சொல்றதுக்கு இல்ல, திமுக ஒரு கட்டமைப்புடைய கட்சின்றதை காட்டுது. அதே போல பாஜகவுக்கு எத்தனையோ பேர் போறாங்கல்ல, காங்கிரஸ்ல இருந்து போறாங்க, டிஎம்சில இருந்து போறாங்க, ஆப்ல இருந்து போறாங்க, எத்தனையோ கட்சியில இருந்து உடச்சுக்கிட்டு என்சிபி, சிவசேனா எல்லாத்துல இருந்து போயிருக்காங்கல்ல.
ம்.
பாஜக என்ன உடஞ்சா போச்சு? சலசலப்பே இல்லாம அது பாட்டுக்கு உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட புகைச்சல் இருந்தது. ஆர் எஸ் எஸ் பாஜகவுக்கு முரண்லாம் ஏற்பட்டுச்சு. நம்மளே அதை பத்தி நிறைய பேசியிருக்கோம்.
ஆமாமா.
அஜித் பவாரையும் ஷிண்டேவும் கூட்டோன்னே அங்க மகாராஷ்டிரா பிஜேபி எவ்வளவு கொந்தளிச்சதுன்னு பேசணும்.
ம்.
ஆனா அந்த கட்டமைப்பு அதை உள்வாங்கி செரிக்குது இல்ல, அந்த திறன் தாவேகாக்கு இருக்கான்னு கேட்டா கிடையாதுங்க. அது வந்து அதிமுகக்கே இப்ப இல்ல அப்படின்னும் போது தவெகவுக்கு எப்படி இருக்கும்? தவெகவுக்கு உள்ளபடி இருக்கிற உறுப்பினர்களே அவங்களால கட்டுப்படுத்த முடியல. அவங்க மாவட்ட செயலாளரை கொண்டு போய் நீ அவனை விசாரி என்னையும் விசாரிக்கணும்னு கேட்கிற நிலைமையில இருக்கிறாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆளுங்க வந்து அவங்க எப்படி சமாளிப்பாங்க?
<laughs>
நாங்க இப்ப கடந்த கொஞ்ச காலமா வந்து ரொம்ப ரொம்ப மாணவர் அமைப்புகள், இளைஞர் அமைப்புகள்ல எங்கள் நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முன்னாடி என்ன நினைப்போம்னா, ஓ நம்மளுக்கு உதவி செய்ய ஆள் இல்ல, நம்மளுக்கு நேரம் பத்தல, உதவி செய்ய ஆள் இருந்தா அந்த நேரம் வந்து ஆஹ் இன்னும் நம்மளுக்கு கூடுதலா இருக்கும் அப்படின்னு நினைச்சா, இப்ப செயல்பாட்டுல தான் எங்களுக்கு என்ன புரியுது அப்படின்னா, உதவி பெறோம் இல்லையா, அந்த உதவியை மேனேஜ் பண்றதுக்கே ஆள் வேணும், அந்த உதவியை மேனேஜ் பண்றதுக்கே உங்களுக்கு நேரம் வேணும். அப்ப அப்படி இருக்கும்போது தாவேக்கால பிரச்சனை பெரிய ஆட்கள் இரு இல்ல அப்படிங்கிறது பிரச்சனை இல்ல, பெரிய ஆட்கள் இருந்தாலும் அவர்களை மேனேஜ் பண்றதுக்கே கட்டுமானம் இல்லைங்கிறதா பிரச்சனை. அந்த கட்டமைப்பு இல்லாத வரைக்கும் நீங்க எத்தனை வேணாலும் நீங்க அமித்ஷாவே கொண்டு வந்து தாவேக்கால விட்டாலும் அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது இவங்களை வச்சுக்கிட்டு.
இல்ல சார். இப்போ நீங்க சொல்ற நீ நீங்க இந்த சொல்லக்கூடிய கூறுகள் நிச்சயமாக செங்கோட்டையன் அவர்களுக்கு தெரியும். அப்போ தேர்தல்ல வந்து எடப்பாடி பழனிசாமிய தோற்கடிக்கிறதுக்கு தவெகவ ஒரு கருவியா பயன்படுத்துறாரு. சிம்பிளா புரிஞ்சுக்கலாமா அப்படி?
அவர் வந்து ப்ரூவ் பண்ணி காட்டுறாரு. அவர் வந்து ப்ரூவ் பண்ணி காட்ட இது வந்து ஒரு டெஸ்பரேட் மூவ் தான். அவர் வந்து பாஜகவோட பேசினாரு, சில புரிதல்கள் ஏற்பட்டுச்சு, அதை நடைமுறைப்படுத்த முடியல, பகிரங்கமா வெளியே துரத்தி விட்டாங்கன்னு வேற வழியே இல்லை. இப்ப அவர் வீட்டுல உட்காந்து என்ன பண்ணுவார்? ஆறு மாசம் ஒண்ணும் பண்ண முடியாது, கட்சி பொறுப்புல இருந்து நீக்கியாச்சு, வேற வழி இல்லாம இங்க வந்து அவர் சேர்றாரு. ஏன்னா இங்க இருந்து வெளியே வந்துட்டு நீங்க திருப்பி பாஜகல போய் இந்த கூட்டணியில இருக்கும்போதே பாஜகல சேர முடியாது. இந்த கூட்டணி உடைந்தால் பாஜகல சேரலாம், அதுல ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும்.
ம்.
இப்ப போய் உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் தவெக தான்.
ஓகே.
திமுகல வந்து சேர்ந்திருக்க முடியாது, திமுக எனக்கு எந்த ஆஃபரும் பண்ணலன்னு சொல்றாரு. நீங்க வெளில சும்மா ரூமருக்கு பேசிக்கலாம், திமுக வந்து கூப்பிட்டுச்சு கூப்பிட்டுச்சுன்னு. எதுக்கு திமுக கூப்பிடணும்?
ம். அப்படி போனாலுமே அவரு அந்த பாளையங்கிற ஒரு அந்த தொகுதிக்கு உள்ளார தானே அவர வந்து சுருக்க முடியும்.
திமுக என்ன தேவை இருக்கு? ஆமா, அது அவங்க வந்து திமுக இப்ப வந்து எந்த நிலைமையில இருக்குன்னா, யார் வந்தாலும் சேர்த்துக்கிற நிலைமையில இருக்கு, யாரும் வரலனாலும் ஜெயிக்கிற நிலைமையில தான் இருக்கு.
ம்.
நான் முன்னாடி என்ன சொல்றேன் அப்படின்னா, திமுக ஜெயிக்கிறது அப்படின்றது திமுகவை பாராட்டுறது கிடையாது, எதிர்கட்சியினரை குறை சொல்வது.
ஓகே.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கும் இப்பயும் ஒப்பிட்டீங்க அப்படின்னா ஆன்டி இன்கம்பன்சி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்ததில் பத்து சதவீதம் கூட கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உங்களுக்கு டூ ஜி குற்றச்சாட்டு இருக்குது, தினகரன் ஆபீஸ் எரிப்பு இருக்குது, மின்சார தட்டுப்பாடு இருக்குது, காங்கிரஸ் வாங்குற எல்லா அடியும் வாங்குது.
ஆமா.
இதையெல்லாம் விட ஈழ இன அழிப்புக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொது பிம்பம் இருந்தது.
ஆமா, ஆமா.
இவ்வளவு அதிருப்தியும் தாண்டிதான் ரெண்டாயிரத்தி பதினொன்னு எலெக்ஷன். இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு பொது பிரச்சனையை வந்து ஸ்டாலின் மேல நீங்க சொல்லணும் அப்படின்னா, எலக்ட்ரிசிட்டி பில் ஏறிச்சு, சொத்து வரி ஏறிச்சு, உள்ளாட்சியில சில குறைகள் இருக்குன்னு தான் சொல்லாம ஒழிய, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எலக்ட்ரிசிட்டின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் கரண்ட் இருக்காது. அதை கம்பேர் பண்ணும்போது, ஆமா, அப்படி இருக்கும்போது அதை கம்பேர் பண்ணும்போது ஒண்ணுமே இல்லை.
தலைநகர்லயே பல மணி நேரங்கள் போகும். ஆமா.
ஏன் ஒண்ணுமே இல்லை? ஏன் ஒண்ணுமே இல்லை? எதிர்கட்சி நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க, உங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இந்நேரத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனையை கையில எடுத்து, ஏங்க ஈழ பிரச்சனைகளை ஜெயலலிதா அம்மா பிரபாகரன் அவர்களை தூக்கில் போடணும்னு சொன்னாங்க.
ம்.
ஆனாலும் ஈழத்தாய் நான் அவங்கள பாராட்ட வச்சு இலை மறந்தால் ஈழம் மலரும் அப்படின்ற அளவுக்கு பிரச்சாரம் செய்யற அளவுக்கு கலைஞருக்கு எதிரான பிரச்சாரங்கிற ஒரே காரணத்துக்காக அதை கையில எடுத்தாங்கல்ல. இன்னைக்கு உன்னால திமுகக்கு எதிரான இத்தனை போராட்டங்கள் இருக்கு. தூய்மை பணியாளர்கள் போராட்டம், சாம்சங் போராட்டம், சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான போராட்டம், அத்தனை போராட்டங்கள் இருக்கே. அதுல ஒண்ணுமே எதிர்கட்சியால கை கொள்ள முடியலையே.
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல மது விலக்கு கூட ஒரு இஷ்யூவா கையில எடுத்தாங்க. அதெல்லாம் பெரிய பேசுபொருளா இருந்துச்சு.
இஷ்யூவா கையில எடு.
இப்ப அது ஒரு இஷ்யூவாவே இல்ல.
ஆமா, இஷ்யூவா எதுவுமே கிடையாது. ம- மதுவிலக்கு இருந்தது ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து அரசு ஊழியர்களை ஒரு ஒன்றரை லட்சம் பேரை வந்து ஒரே இரவுல வேலையை விட்டு நீக்கினான்னு ரெண்டாயிரத்தி ஆறுல அதிருப்தி இருந்தது.
எஸ். அ இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு எஸ்மா சட்டம். ம்.
இல்ல, ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இப்ப பண்ணாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எலெக்ஷன்ல அதோட அதிருப்தி இருந்ததுங்கிறேன், ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல.
ம், ம். தேர்தல்ல.
அப்ப அந்த மாதிரி இப்பயும் பாருங்க, நீங்க டாப் பண்ணணும்னு நினைச்சா ஆசிரியர்கள், செவிலியர்கள் எல்லாருமே அதிருப்தியில இருக்கிறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடிங்க காலேஜ் ப்ரொஃபசர்ஸ் யாரு, மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி மற்றும் எய்டட் காலேஜ் ப்ரொஃபசர்கள், ஆசிரியர்கள், அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்கள் நூத்துக்கணக்கான பேர் வந்து சைதாப்பேட்டையில இருக்கிற அந்த ஓப்பன் யூனிவர்சிட்டி வாசல்ல வந்து அவ்வளவு பேர் உட்காந்துருக்காங்க. அந்த directorate of higher education department முன்னாடி அவ்வளவு பேர் அஞ்சு நாள் போராட்டம் பண்றாங்க. உங்களால ஒரு அதிமுக காரங்களை பார்க்க முடியல, ஒரு தவெக காரங்க கிடையாது. அப்ப நீங்களாம் இப்படி தூங்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் திமுக ஜாலியா ஜெயிச்சிட்டு போவோம், வேற என்ன பண்ணுவோம் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
நிச்சயமா சார். அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.
நன்றி.